கவியரசர் கண்ணதாசன் கடந்து வந்த பாதையில் நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். பெருந்தலைவர் காமராஜர் வரலாற்றை படமாக தயாரிக்க திட்டமிட்டார் கவிஞர் கண்ணதாசன். ஆனால் ஓரிரு காட்சிகள் எடுக்கப்பட்டதோடு அந்த படம் நின்று போனது. கவிஞர் கண்ணதாசன் எழுதிய காவியங்களுள் ஒரு கவிதை கூட கிடைக்காமல் முழுமையாக அழிந்து போன காவியம் ஈழ மகள் கண்ணீர் என்பதாகும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் என்ற திரைப்படத்தில் ஒரு பாடல் சூழலுக்கு பல பாடலாசிரியர்கள் மிக சிரமப்பட்டு எழுதியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அவை அனைத்தும் பிடிக்கவே இல்லை. இறுதியில் கவியரசர் கண்ணதாசனை எழுத வைக்குமாறு இயக்குனரிடம் கூறினார் எம்ஜிஆர். அவ்வாறே கவிஞர் கண்ணதாசன் ஒரே முறையில் எழுதிய அந்த பாடல் அந்த சூழலுக்கு பொருத்தமாகவும் அனைவருக்கும் பிடித்தமானதாகவும் அமைந்து போனது. அந்த பாடல்தான் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் என்ற பாடலாகும். கவிஞர் கண்ணதாசனின் பாடல்களுக்கு உந்து சக்தியாக விளங்கியவை அவருடைய தாயார் விசாலாட்சி அம்மையார் அவர்கள் பாடிய தாலாட்டுகளும் கம்பராமாயணம் காவியமுமே ஆகும். அவன்தான் மனிதன் என்ற திரைப்படத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அன்பு நடமாடும் கலைக்கூடமே என்ற பாடலின் வரிகள் யாவுமே இறுதியில் மே என்ற எழுத்திலேயே முடியும் சிறப்புடையது. இந்த பாடலையும் இவர் மிக விரைவாக எழுதியதுதான் ஆச்சரியமானது. கவியரசர் கண்ணதாசன் கண்ணன் மீதான பற்றினால்தான் இந்த பெயரை வைத்துக் கொண்டார் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் கண்ணனுக்கு தாசனானது அவருடைய பிற்காலத்தில்தான். பத்திரிகையில் பணியாற்ற புனை பெயர் ஒன்று திடீரென தேவைப்பட காளிதாசன், கம்பதாசன், பாரதிதாசன் பாணியில் அழகிய கண்களுக்கு தாசன் என்ற பொருள்பட கண்ணதாசன் என்ற புனைப்பெயரை உருவாக்கி கொண்டார் கவிஞர் கண்ணதாசன். உலகிலேயே தனக்குத்தானே இரங்கற்பாய் எழுதி கொண்ட ஒரே கவிஞர் கண்ணதாசன் மட்டுமே. தான் இறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இரங்கற்பாவை எழுதிவிட்டார் கவியரசர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் எழுதிய முதல் பாடல் கன்னியின் காதலி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற கலங்காதிரு மனமே என்ற பாடலாகும். அவர் எழுதிய இறுதி படப்பாடல் மூன்றாம் பிறை என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற கண்ணே கலைமானே என்ற பாடலாகும். இவர் எழுதிய முதல் பாடலும் முடிவு பாடலும் கா என்ற எழுத்திலேயே தொடங்குவது குறிப்பிடத்தக்கது. கவியரசர் கண்ணதாசன் பிறந்த இடம் சிறுகூடல்பட்டி, இறந்த இடம் சிகாகோ. இரண்டு ஊர் பெயர்களும் சி என்ற எழுத்திலேயே தொடங்குவதும் குறிப்பிடத்தக்கது.
கவியரசர் கண்ணதாசனுடைய ஆன்மீக குரு திருமுருக கிருபானந்த வாரியார் ஆவார். கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல்கள், கவிதைகள், உரைநடைகளைப் போலவே அவருடைய பொன்மொழிகளும் புகழ்பெற்றவையாகும், வித்தியாசமானவையாகும். இந்த பொன்மொழிகள் அனைத்தும் செப்பு மொழிகள் என்ற தலைப்பில் நூலாக வெளிவந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.